அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 புரட்டாசி மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக இன்றைக்கி சிம்ம ராசி என்பர்களுக்கு எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது இந்த மாதத்தில், எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் சிம்மராசி என்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் அவங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், ஆரோக்கியம், கல்வி, தொழில், வியாபாரம் இதெல்லாம் எவ்வளவு சிறப்பாக அமைய இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா Kavin's Dairy Tamil channel subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு இல்லைங்களா? இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிலாம் நடைபெற இருக்குது. அப்படி இருக்கையில் கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் தான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு அமோகமான பலன்கள்லாம் காத்திருக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகும். அப்படி இந்த இடப்பெயர்ச்சியில் சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆவணி மாதம் முடிவடைஞ்சிருச்சு, இந்த புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. கன்னி ராசியில் சூரியன் வரக்கூடிய மாதத்தை தான் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. செப்டம்பர் 17ஆம் தேதி இந்த பிரவேசம் நடைபெறுகிறது இல்லைங்களா? சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்றாங்க. சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் எனும் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாங்க. சனி வக்கரம் பெற்று சனி வக்கர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்குது. சூரியனால் சனி பாதிக்கப்படும் நிலையும் கூட இருக்குதுங்க. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் அமர்ந்திருக்கிறாரு. புதன் அப்படின்னாவே பெருமாள். புரட்டாசி மாதத்தில் பசுமாடுகளுக்கு இல்லை மீன்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பலன்களை தரும். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? வருஷ வருஷம் நம்ம கொடுத்துட்ருப்போம். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து இந்த புரட்டாசி மாதத்தில் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா ஒரு அருமையான பலன்கள்லாம் காத்திருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு சனிக்கிழமை விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி இந்த சிறப்புகள்லாம் பெற்ற இந்த மாதத்தில் சிம்ம ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் வழிபட வேண்டிய தெய்வங்களும் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களும் என்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்ல போகிறேன். சிம்ம ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு உங்கள் ராசியிலேயே இத்தனை நாள் சூரியன் அமர்ந்து கொண்டிருந்ததுனால அற்புதமான வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கும் இல்லைங்களா? நம்பிக்கையை அதிகரித்திருக்கும். எளிமையான அனைத்து விஷயங்களையுமே செய்ய ஒரு உத்வேகம் அது கொடுத்துருக்கும். அப்படி எல்லா இடங்களிலுமே ராஜா மாதிரி இருந்திருப்பீங்க சிம்ம ராசி அன்பர்கள் அல்லது சிம்ம லக்ன அன்பர்கள். ராசி லக்னத்திலேயே புதன், கேது, சூரியன் இருந்ததால் பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்காது. எந்த குரூர கிரகங்களினுடைய பாதிப்பும் இல்லாததுனால ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனைகளுமே இதுவரை உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். இப்போது சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்னத்தில் இணைகிறதுனால ஆரோக்கியத்தில் சில குளறுபடிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும். சளி, இருமல் இந்த மாதிரி தொந்தரவுகள் உண்டாகும். எந்த ஆட்களுடன் பேசக்கூடாதோ அவர்களோட பேசும் நிலை ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படும். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா தவறான உறவுகள் உங்களுக்கு உண்டாகும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆணும் பெண்ணும் சிம்மராசி அன்பர்களுக்கோ இல்லை சிம்ம லக்ன அன்பர்களுக்கோ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த விஷயத்தில் மற்றவர்களை நம்பி மோகத்தில் சிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு கட்டாயம் இந்த மாதத்தில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பஸ்தானம் எனும் இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனால வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வாக்குறுதிகள் கொடுத்தாலுமே கூட அவை நடக்காதுங்க. அதனால் வாக்குறுதிகள் கொடுக்காம இருங்க. நாக்கில் இல்லை பல்லில் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல் எடுத்துட்டு புதிய பல் வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயங்கள்லாம் சொல்லணும் அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? எதனை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதும் இருக்குது. அதனால் எல்லா விஷயத்தையும் இந்த மாதத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையுமே கவனமாக இருக்கணும் இல்லைங்களா? ஒருத்தரை கொல்றதும் சொல்லுதான், காப்பாற்றுறதும் சொல்லுதான். நாக்குக்கு அவ்வளவு சக்தி உண்டு. 2, 8க்குரிய பாவங்களில் கெட்ட கிரகங்களினுடைய பார்வை இருந்ததால் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள் வந்து தான் தீரும். அதை தவிர்க்க முடியாது. வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. இதில் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லாபத்தில் குரு அமர்ந்திருக்கிறதுனால பெரிய வெற்றி, உங்களுக்கான விடிவு காலம் அதுதாங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஒரு இடத்துல இருந்து வேலையை விட்டு இன்னொரு வேலையை செல்வீங்க. சிம்மத்திற்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு திருமண வரன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கூடிய சீக்கிரம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. பொழுதுபோக்கில் அதிகமாக நாட்டம் இருக்கும். ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதலின்படி படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். புதன் குரு திரிகோணத்தில் வலிமையாக அமர்ந்திருக்கிறது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய செய்ய அற்புதமான நற்பலன்களெல்லாம் உங்களுக்கு தருவார். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவில் ரொம்பவே அருமையாக தான் இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. இப்படி எல்லா வகையிலையுமே சிம்மராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்கள் தான் இந்த புரட்டாசி மாதத்தில் காத்திருக்குது. மகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் விடாமுயற்சியும் கடினமான உழைப்புமே உங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு டவுட்டே வேணாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு மறையும். நீங்கள் எதையுமே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். எதை செஞ்சாலும் அதில் முழு கவனத்துடன் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பூரம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் வெற்றிகள் கிட்டக்கூடிய ஒரு அருமையான மாதம். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். ஊர் சுற்றுவதை குறைச்சிக்கோங்க. ஒப்பனையாளர்கள், சண்டை பயிற்சியாளர்கள் மற்றும் துணை நடிகர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏற்றமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் உங்களுடைய பொருட்கள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. புதிய ஒப்பந்தம் மூலம் சிறப்பான வளர்ச்சிகளை காண்பீங்க. புகழும் விருதுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மாதம் உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு. எழுத்து பணியில் இருப்பவங்களா இருந்தீங்க அப்படின்னா சளைக்காமல் பணியை செய்யுங்க. ஷூட்டிங் விஷயமா வெளியில் அலைச்சலும் அதன் மூலயமா ஆரோக்கியமும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவனை வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உண்டாகும். குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 9, 10. அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன். இந்த சுப தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நீங்கள் வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம்.